ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உன்னுடைய விருப்பங்கள் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற நிறைவேற்றப் போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கான இரண்டு விருப்பங்களில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே. யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை ஒருபோதும் மறக்காதே. ஆம், நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதே மிகச் சிறந்தது அல்லவா? நடந்ததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் கவலைப்படாமல் உன்னுடைய பாரங்களை என் பாதங்களில் செலுத்திவிடு. உன் கடமைகளில் கவனம் செலுத்து. உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி காட்டுவேன். ஆகவே எந்த ஒரு செயலை செய்தாலும் முருகா முருகா சரணம், முருகா முருகா போற்றி, கந்தா போற்றி என்று என்னை மனதார நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றிலும் உள்ள விளைவுகள் குறையத் தொடங்கும். நிச்சயமாக அதை நீ மனதார உணர்வாய். பிறகு உன் தீய பண்புகள் மறைந்து நல்லதொரு பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு எனும் தூய ஞானம் உனக்கு துளிரும். ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தும் நன்மைக்குத்தான் நடக்கிறது. விரைவில் புதிய அத்தியாயம் துவங்கும். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு நாளில் நீ உன் வாழ்வு சூரியனாக ஒளிரப் போகிறது. உன் சுமைகளுக்கு இந்த இரவு முடிவாக இருக்கட்டும். நிச்சயமாக கவலைப்படாதே என் செல்லமே. துன்பங்களை கண்டு துவண்டு போகக்கூடாது. இன்பங்களை கொண்டு பெருமிதம் கொள்ள அடையக்கூடாது. எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதுதான். ஆம், உனக்கானது இரண்டு விருப்பமான நிகழ்வுகளை நிச்சயமாக ஒன்றையாவது இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன். முருகா, ஏன் இரண்டு விருப்பங்களில் ஒன்று மட்டும் என்று கூறுகிறேன் என்று கேட்கிறாயா? இப்பொழுது சூழ்நிலைக்கு உனக்கு ஒன்று, நீ விருப்பப்படும் இரண்டில் ஒன்று நிச்சயமாக நடத்தும், நடத்தி காட்டுவேன். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம். புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இ இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பமே வராது. துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் வரவே வராது. கவலைப்படாத, யாம் இருக்க பயம் ஏன்? ஆம் செல்லமே, நேரங்களில் முருகா, நான் பள்ளத்திலேயே இருக்கிறேனே என்று பதற்றப்படுகிறாய். பதற்றப்படக்கூடாது. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாது. புரிகிறதா? குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போனாலும் அது பாவம் தீராது, கண்ணீரில் கரையாது, மண்ணிலும் மறையாது. அதுவே ஒரு ஒருபோதும் பாவம் செய்யாதே என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. நிச்சயமாக இனி மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. முடிந்து போன நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? நிச்சயமாக உடனே மாற்றம் வராது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் மாறும். பொறுத்திருந்து பொறுமையாக இரு. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு மங்களகரமான நிகழ்வுகள், மகிழ்ச்சிகள் காத்திருக்கு உனக்கு. ஆம் செல்லமே, நீ உன்னுடைய விருப்பங்கள் இப்பொழுது நிச்சயமாக நான் கேட்டு அதை நிச்சயமாக நடத்தி காட்டப் போகிறேன். நீ கேட்பது இப்போது கிடைக்கும். கிடைத்ததை தான் நான் நினைக்கச் செய்வேன், நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. இல்லையேல் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்வு முடிந்துவிடும். நான் ஒன்று சொல்லட்டுமா? அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று சொல்லி உன்னை ஒதுக்கி விடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதீதமான பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். ஆகவே எல்லோரையும் நம்பிவிடாதே என் செல்லமே. ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள் உன்னை. லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரையாக மட்டுமே இருந்துவிட வேண்டாம். ஆம், உன் லட்சியை கனியை தொட்டுவிடு. அதுதான் உன் லட்சியை நோக்கி, உன் பாதையை நோக்கி செல் என்று சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதே போன்ற விஷயம் எந்த நேரத்தில் நடக்குமோ அல்லது நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் போராட்டத்தை பார்க்கும்போது என் என்னுள் என் பிள்ளையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிறேன்.
உன்னுடைய ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டும்தான். சுயமரியாதையை அளிக்கும் அது. உனக்கென்று ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகிறது. கவலைப்படாதே. குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை நான் கவனிக்கின்றேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்றே கிடையாது. உன் கண்ணில் உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் தான் அது. கவலைப்படாதே. ஏமாற்றப்படும் அளவு மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாமே. ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்களே என அவர்களை குறைகள் குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணு. மீண்டும் ஏமாறாமல் நீ வாழ்க்கையிலிருந்து தப்பித்து விடலாம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை அடையாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது. நல்லவைக்கு முடிவே கிடையாது. ஆகவே நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அவர்களின் கர்மகாலம் மிகவும் மோசமானதாக இருக்கும் என் செல்லமே. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? இன்று இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றித் தருகிறேன். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றித் தருகிறேன். ஆம், உன் மனதில் இரண்டு விருப்பங்களை நீ நினைத்திருந்தாய். ஆனால் நிச்சயமாக இரண்டில் ஒன்று நிறைவேற்றித் தருவேன். நான் சொல்வதை தனியாக கேள் என்று சொன்னேன். தனியாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள்வாளிப்பேன். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.